Welcome back Rimitha.
அவர் உனக்கு சித்தப்பா, பக்கத்துல போகாத.
கட்டுமல்லி கட்டி வட்ட கருப்பு பொட்டு வச்சா, சந்திரனில் ரெண்டு வச்சா, பாம்பு இடுப்ப வச்சா,
நட்சத்திர தொட்டி வச்சா, கோட்டு நெத்தி வச்சா, இஞ்சி வெட்டி கண்ணோ வச்சா, இம்மா தூண்டு வெக்கம் வச்சா,
நெத்தி பொட்டு என்ன தூக்கி பொட்டு போல
சுத்துப்பட்டு ஊரே பார்க்க கண்ணு பட்டு வந்தவளே,
பல்லு ஓரத்துல
உச்சி கொட்டு நேரத்துல
பட்டுன்னு பத்திய உச்ச கட்டம் தொட்டவளே.
ரஞ்சிதமே, ஏ ரஞ்சிதமே, ஏ ரஞ்சிதமே ரஞ்சிதமே, மனச கலைக்கும் மந்திரமே, ரஞ்சிதமே ரஞ்சிதமே, உன்னை உதடு வலிக்க.
எல்லாம் சேர்ந்து Let's go. ரஞ்சிதமே ரஞ்சிதமே, மனச கலைக்கும் மந்திரமே, ரஞ்சிதமே ரஞ்சிதமே, உன்னை உதட்டு வலிக்க கொஞ்சமே.
வந்தது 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 மனசு சத்திரமே சத்திரமே. நித்திர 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 கெடுக்கும் சித்திரமே சித்திரமே.
பாட்டு.
கட்டுமல்லி கட்டி வச்சா, கல கலக்க பொட்டு வச்சா, சந்திரனில் ரெண்டு வச்சா, சரப்பாம்பு இடுப்ப வச்சா,
வச்சப்பட்டு என்னை தூக்கி நெத்திக்கு மத்தியில் ஒட்ட வச்சவள,
உச்சி கொட்டு நேரத்துக்குள்ள
ஆ உச்ச கட்டம் தொட்டவளே.
ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே.
ஏ ரஞ்சிதமே பாட்டு. ரிமிதா கொஞ்சம் வழி விடுங்க, உள்ள வருவாங்க இப்போ. ஏப்பா, அவங்களுக்கு டான்ஸ் சொல்லி கொடுப்பா கொஞ்சம்.
எல்லாரும் ரெண்டு கை மேல தூக்க பார்க்கலாம்.
எல்லாரும் கை தூக்கு, கை தூக்கு, ரெண்டு கை தூக்கு, ரெண்டு கை தூக்கு. Let's go.
கையெடுங்க. ஆ.
ஏ
அலங்கார அள்ளினலா அட போட்டு நின்னாலே, அழுங்காத மக அட வந்தாலே, ஏ அடகாத்து வச்ச அஞ்சிகாரு தந்தாலே, மலபூத்து மூலிகையா முச்ச தந்தாலே.
வந்தாங்க, வந்தாங்க, எப்போ தேடி வைப்பாங்க. வந்தாங்க, வந்தாங்க, நல்லா செஞ்சு வைப்பாங்க.
ஆமாங்க ஆமாங்க, வராங்க வராங்க, அடி சந்தனமே சஞ்சலமே, முத்து வத்த ரத்தினமே, ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே ரஞ்சிதமே, மனச கலைக்கும் மந்திரமே, ரஞ்சிதமே ரஞ்சிதமே, உன்னை உதடு வலி கொஞ்சமே.
ரஞ்சிதமே ரஞ்சிதமே
ஏ ரஞ்சிதமே.
இந்த இருக்கு ரஞ்சிதம்.
ஓய், யாருப்பா அது?
ரஞ்சிதமே.
சொல்லு சொல்லு சொல்லு.
என்ன மாமா உங்க ஆட்டத்துக்கு ஊரமே கைதட்டுமே.
அப்படி சொல்லுமா? தட்டவே இல்லையே. எங்க ஜோரா ஒரு கைதட்டுங்க பார்க்கலாம்.
ஜோர கைதட்டுங்க பார்க்கலாம்.
ஆஹா
பாத்தீங்களா? அதுக்கு ஒரு ஆட்டத்தை போட்டு விடுவோமா
ரஞ்சிதமே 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 ரஞ்சிதமே.
அப்படின்ற. ஏய் இருங்க இருங்க இருங்க. ஏய் இருங்க.
பச்சை கிளி முத்துச்சரம் ஐயா ஐயா ஐயா.
யாரு
ஐயா என்னங்க நடக்குது இங்க?
இந்த ஜோடி நல்லா இருக்கு பாரு. இங்க ஒரு பச்சை கலர் சேலை.
அப்படியே கூட்டிக்கிட்டு இங்க வாங்க பாப்போம்.
வாங்க போய் ஆடுவோம் வாங்க.
என் ராசா வாங்க.
தரமாட்டீங்களா? வந்துட்டியா நீ?
இப்ப ஏன் கூட ஆடும் பாருங்க.
அப்படி ஆடுவாங்களா?
எழுதுங்கம்மா, சும்மா
வாங்க வாங்க.
எழுப்புங்க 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 எழுப்புங்க.
வாங்க.
அடிய போட்டுருவோமா?
ஏதாச்சும் வரீங்களா?
எங்க சவுண்ட்?
ஆ
போடு.
கட்டு மல்லி கட்டி வச்சா கல கலக்கா பொட்டு வச்சா சந்திரனில் ரெண்டு வச்சா சரப்பா வீடு மத்தியில் லொட்ட மச்சா உச்சி கொண்டு நேரத்துக்குள்ள உச்சா கட்டம் லொட்டா
கலகலக்கா
ஏ ரஞ்சிதமே, ஏ ரஞ்சிதமே, ஏ ரஞ்சிதமே, ரஞ்சிதமே, மனச கலைக்க மந்திரமே.
வாடகை
ரஞ்சிதமே, ரஞ்சிதமே, உன்னை வதடு வலிக்க கொஞ்சமே. ரஞ்சிதமே, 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 உன்னை வதடு வலிக்க கொஞ்சமே.
மனச கலைக்க மந்திரமே.
நீ வந்தது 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 மனசு சத்திரமே சத்திரமே. ஏ ரஞ்சிதமே,
எங்க பாக்க சவுண்ட் சவுண்ட்.
ஏ ரஞ்சிதமே, ஏ ரஞ்சிதமே, ஏ ரஞ்சிதமே.